சாலையில் போற ஒரு வாகனத்தையும் விட்டு வைக்காம இப்படியா? ஆம்புலன்ஸ்ல இருந்து டிஎஸ்பி வாகனம் வரைக்கும் ஒண்ணு கூட விட்டு வைக்காத நபர். மது ஆசாமியோட செயலால அதிர்ந்து போன வாகன ஓட்டிகள்.
பஸ் 101 பஸ் ஸ்கூல் ரூட் வண்டி மோதின்னு இருக்கான். ரெண்டு ஸ்கூல் பஸ் அந்த ரூட் வண்டி மோதின்னு இருக்கும்.
Thiruvannamalai மாவட்டம் ஆரணி பக்கத்துல வேலூர் போகக்கூடிய சாலையில மதுரையில நபர் ஒருத்தர் மேல் சட்டை அணியாம வெறும் லுங்கியோட வாகனங்களை வழிமறிச்சு லிப்ட் கேட்கிற காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில டூ வீலர், கார், லாரின்னு எந்த வாகனத்தையுமே விட்டு வைக்காம ரொம்பவும் அஜாகிரதையான முறையில இவர் லிப்ட் கேட்கிற மாதிரி வழிமறிக்கிறாரு. வாகன ஓட்டிகளுக்கு இடையூறு ஏற்படுத்தின சூழல்ல அங்க வந்த ஒரு ஆம்புலன்ஸையுமே இவர் வழிமறிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா ஒரு வழியா அங்கிருந்து அந்த ஆம்புலன்ஸை கொண்டு போன நிலையில டிஎஸ்பி வாகனத்தை வழிமறிச்ச போது அதுல இருந்து இறங்கி வந்து கேட்ட நபர்கிட்ட ரொம்ப அடாவடியா பேசியிருக்காரு. இதை தொடர்ந்து அங்க இருந்தவங்க அவரை பொறுமையா ஹேண்டில் பண்ணி சாலை ஓரத்துல உட்கார வச்சிருக்காங்க. இந்த நபர் மது இருந்ததா கூறப்படுது. ஆரணி பகுதியில இந்த ஆசாமி செஞ்ச செயலானது பெரும் பரபரப்பையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தி இருக்கு.